சரி, அது கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
திருக்கைவா?
ம்.
நல்லது. ஆமாம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் எடுத்திருக்கோம். இரண்டு வகையான மீன்கள் எடுத்திருக்கோம். ஒரு மீன் பார்த்துருப்பீங்க பெருசு, ஒரு மீன் பார்த்தீங்கன்னா சின்னது. சின்ன மீன் என்ன நீங்கள் உங்கள் திருவாயில் சொல்லுங்கள் மேடம்.
சின்ன மீன் பேர் திருக்கை.
திருக்கை?
எஸ்.
அப்போ பெரிய மீனுக்கு பேர் என்ன, பெருக்கையா?
இல்லை,
ஆ, அது என்ன மீன்?
அது பேர் வந்து மெழுகு வஞ்சிரம்.
என்ன அது?
மெழுகு வஞ்சிரம்.
மெழுகு வந்து நம்ம பார்த்துங்க, வேக்ஸ் வந்துட போகுது.
ம். நம்ம மீன் கடைக்கார் சொன்னார் நல்லா இருக்குன்ட்டு.
புதுசாக சாப்பிட்டது இந்த மீன் மெழுகு வஞ்சிரங்கிறது.
ம்.
ம்,
அதனால வாங்கிட்டு வந்தோம்.
அப்படியா?
ம்.
சரி சரி சரி. அப்போ திருக்கை மீன் வந்து குழம்பு வச்சிட்டிங்க.
திருக்கை மீன் குழம்பு கொஞ்சம் ஃப்ரை.
ஆனால் டேம் இது சரி, ரெண்டுமே கடல் மீன் தான், டேம் கிடையாது.
எஸ் எஸ்.
ஏன்னா திருக்கையை வந்து உங்களுக்கு டேம்னு இருக்குது இருக்குல்ல.
ம் ம்.
நான் தெரிஞ்ச மாதிரி சொல்கிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
எனக்கும் தெரியாதுப்பா.
நம்ம புதுசாக வாங்குறோமா, இது செகண்ட் டைம் தேர்ட் டைம் வாங்குறோம்னு நினைக்கிறேன். திருக்கை மீன் இந்த மெழுகு வஞ்சிரம் புதுசு தான். ஆனால் அப்படியே கறி மாதிரி இருக்குது. முள் ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
நல்லா
பட் இதில் ஒரு பெனிஃபிட் இருக்குல்ல, ஏதோ சொல்லுவாங்களே, எதுக்கோ
குறுக்கு வலிக்கெலாம் ரொம்ப நல்லது.
குறுக்கு, இந்த குறுக்கு சிறுத்தவனின் பாட்டு பாடுவார் ஒரு படத்தில்.
ம். அதான் இடுப்பு குறுக்கு.
ஓ, அதுக்கு வந்து ரொம்ப நல்லது.
ம்
ஆனால் ரொம்ப சூப்பர் இருக்குது. அது முள்ளே கிடையாது, இருக்குது ஆனால் தெரியாத அளவுக்கு இருக்குது.
ம் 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 ம்.
நல்லா தைரியமாக சாப்பிட்லாம். திருக்கை மீன் இது வந்து இந்த குழம்பு தான் வைக்கணுமா, வேறு டைப் வைக்கலாமா?
அதான் அவங்கவுங்களுக்கு எப்படி டேஸ்ட் வேணுமோ அப்படி எப்படி வச்சுக்கலாம்.
அப்படி வச்சுக்கலாமா?
ம்
ஆனால் காரம் அளவாக வச்சுருக்கீங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காரம் வச்சா சூப்பராக இருக்கும்.
ம்
இது வந்து மெழுகு வஞ்சிரம் நல்லா தான் இருக்குது.
ம்
ஃபஸ்ட்டு சூப்பராக இருக்கா. அந்த சின்னது வந்து திருக்கை மீன் ஃப்ரை, இது திருக்கை மீன் குழம்பு தட்டில்.
ம் ம் ம்.
ஓகே ஓகே. அப்போ இன்றைக்கி எல்லோரும் போட்டு திருக்கிட்டீங்க, போட்டு இன்றைக்கி திருக்கையை போட்டு.
ஆமாம், எல்லோரும் ஒரு திருக்கு தூக்கியாச்சு. ம்
ரொம்ப நல்லதாக. பட் இதில் ஒமேகா 3 நிறையா இருக்குது.
ம்.
எதுலன்னா திருக்கை இருக்குது, இதிலும் இருக்குது.
திருக்கையில்.
ஒமேகா 3 எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
எதுக்கு?
எதுக்கு?
உடம்புக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணுறதுக்கு, ப்ரெஷர் கம்மி பண்ணுறதுக்கு.
ம்
ஸோ இதில் வந்து ரொம்ப டேஸ்ட் எதிர்பார்க்குறத மெடிக்கல் பெனிஃபிட்டு ரொம்ப நிறையா இருக்குது இந்த ரெண்டு மீன்லையுமே.
ம். ஹெல்த்தியை பார்க்கலாம். ம் ம்
திருக்கையில் அதிகமாகவே இருக்குது.
ம்.
ரொம்ப சூப்பர் இருக்கா. அப்போ ரசம்லாம் வச்சுருக்கீங்களா?
ரசம் வச்சுருக்கோம்.
ஆ, இருக்கா?
ஓ.
சரி சரி, ஓகே. இன்றைக்கி வந்து உங்களோட திருக்கை மீன் குழம்பு அன்று திரும்ப சொல்லுங்கள் பேர். மெழுகுவத்தி.
மெழுகுவத்தி இல்லைப்பா, மெழுகு வஞ்சிரம்.
ஆ, மெழுகு வஞ்சிரம். சூப்பர்க்கா, சூப்பர்.
ம்.